அனைவருக்கும் வணக்கம். நம்ம கிளைண்ட்டு 2, 3 பேர் இந்த வீடியோ அனுப்பிச்சு இது உண்மையா அப்படின்னு கேட்டிருந்தாங்க. ஸோ அது சார்ந்து தான் ஒரு வீடியோ. அந்த வீடியோவை நான் உங்களுக்கு இதிலே காமிக்கிறேன். பரவாயில்ல, என்ன ஆனாலும் பரவாயில்ல, யாரும் தவறாக நினச்சிக்கிட்டாலும் பரவாயில்ல, நம்ம உண்மையை உரக்க சொல்லுவோம். அதற்காக தான் இந்த வீடியோ. ஸோ அந்த வீடியோவை பாருங்கள். அடுத்து நான் உங்களுக்கு அதனுடைய உண்மைத்தன்மையை நான் உங்களுக்கு சொல்கிறேன்.
ஐயா, வீட்டில் உபயோகப்படுத்தாத நிலையில் உள்ள தையல் இயந்திரம் நிலைப்பாட்டை பற்றி கூறுங்கள் அப்படின்னு ஒருத்தங்க கேட்டிருக்காங்க.
கணவன் மனைவி பிரிவு நிச்சயம். அதே போல வந்து பார்த்தீங்கன்னா பல் சம்பந்தப்பட்ட பிரச்சனை உறுதியாக தோன்றும். வயிறு சம்பந்தப்பட்ட பிரச்சனை, கடன் தொல்லை அதிகமாகும். ஆகையினால் தையல் மிஷினை தையல் தைக்கக்கூடிய நிலையில் இருக்கக்கூடிய தொழில் தொடர்புடையவர்களிடம் தானம் கொடுப்பது இதற்கு சரியான தீர்வு.
இப்ப நிறைய பேர் வச்சிருப்பாங்க, இப்போ தைக்க வேண்டாம், கொஞ்ச நாள் கழிச்சு பாத்துக்கலாம்.
தையல் மிஷின் என்னை பொறுத்தளவில் வீட்டில் இருப்பது நன்றன்று. அது நீங்க எமர்ஜென்சிக்கு வச்சாலும் சரி, ஒரு இன்ச்சு கிழிஞ்சிருச்சுன்னு தச்சு போட்டாலும் சரி, தையல் மிஷின் கூடாது, கூடாது, கூடாது. துணியை நறுக்கி கோர்ப்பதுன்றது வீட்டில் இருக்கக்கூடாத ஒரு செயல். அதனால அது
தையல் மிஷின் இருந்தால் கணவன் மனைவி உறவு வந்து சரியாக இருக்காது அப்படின்னு சொல்கிறாரு. தையல் மிஷின்னா என்னன்னே தெரியாதவங்க வாழ்க்கையும் நிறைய பேரோட வாழ்க்கை அப்படி இருக்குது. இன்னும் ஒரு குறிப்பிட்டு சொல்லணும்னா ஐடியில் வேலை பார்க்கக்கூடியவங்க எத்தனை பேர் கணவன் மனைவி பிரச்சனையோடு இருக்காங்க. ஒரு உதாரணத்துக்காக சொல்கிறேன், யாரும் தவறாக எடுத்துக்க வேண்டாம். அப்படி தையல் மிஷின்னால தான் அவங்களுடைய வாழ்க்கை கெட்டு போச்சா அப்படிலாம் இல்லை. அடுத்து பார்த்தீங்கன்னா வந்து பல்வலி பிரச்சனை வரும் அப்படின்னு சொல்கிறாரு. தையல் மிஷின் இல்லாத வீட்டில் பல்வலியே வராதா ஐயா? அப்படிலாம் இல்லை. அவர் சொன்னது ஒன்றே ஒன்று உண்மை இருக்குது, அதை நானும் 100% ஆதரிக்கிறேன். அது உங்களுக்கு பயன் இல்லை அப்படின்னா நீங்கள் அது யாருக்கு தேவையோ அவங்களுக்கு கொடுத்துருங்க அப்படின்னு சொன்னார் பாருங்க. அது 100% உண்மை. தர்மம் தலை காக்கும். அந்த விஷயத்த நீங்கள் செய்யுங்க. அந்த விஷயத்த நானும் ஆதரிக்கிறேன். உங்களுக்கு பயன் இல்லைன்னு நினச்சா கஷ்டப்படுற யாருக்கா ஒருத்தருக்கு அது யாருக்கு தேவையோ அவங்களுக்கு கொடுத்துருங்க, அது சிறப்பான விஷயம். இன்னும் அடுத்து சொன்னார் ஒரு விஷயம் பாருங்க. அந்த கிழிஞ்ச துணியை ஒரு துணியை கூட நம்ம வீட்டில் தைக்கக்கூடாது, அது சரியாக வராது. அவர் என்ன பேஸில் சொன்னாருன்னு தெரில. ஆனால் இது 100% பொய் தான். இதை யாரும் நம்ப வேண்டாம். ஒரு தையல் மிஷினால் ஒருத்தருடைய வாழ்க்கையை மாற்ற முடியுமா? நம்ம உலகத்தில் இருக்கக்கூடிய ஒரு 1000 கோடி பேருக்கு 1000 கோடி பேருக்கும் தனித்தனி ஜாதகம்னு சொல்கிறோம் நம்ம. நான் அதை தான் திரும்ப திரும்ப என்னுடைய வீடியோக்குள்ளே சொல்லிட்டு இருக்கேன். ராசி, நட்சத்திரம், லக்னமே பொதுவான விஷயம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கேன். அப்போ ஒரு தையல் மிஷின் வந்து ஒரு வாழ்க்கையை மாறிடுச்சுன்னா இப்போ உலகத்தில் எல்லாரும் தையல் மிஷினே பேன் பண்ணிடலாமா சொல்லுங்கள்? இதெல்லாம் வீடு. அவர் இன்னும் தெளிவாக சொல்கிறார், வீட்டில் வச்சுக்கூடாது, தொழிலாக பண்ணுறவங்க தொழிலில் வச்சுக்கலாம், அவங்க தொழில் பார்க்கக்கூடிய இடத்துல வச்சுக்கலாம் அப்படின்றாரு. எத்தனையோ பேரோட வாழ்வாதாரமாக அந்த தையல் மிஷின் தான் இன்றைக்கி இருக்குது. பெண்களுக்கு அழகாக வீட்டில் வீட்டு வேலையை பார்த்துக்கிட்டே அதையும் தைச்சி கொடுத்து ஏதோ அவங்களுடைய வருமானத்துக்கு ஏர்ன் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஸோ இந்த மாதிரி விஷயங்கள்லாம் 100% வடிகட்டின போய் யாரும் இதை நம்ப வேண்டாம். இதை எல்லாருக்கும் சொல்லணும்னு நினச்சேன். யார் தவறாக நினச்சிக்கிட்டாலும் பரவாயில்லை. இந்த மாதிரி விஷயங்களை.